ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூச்செடி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நடவு செய்ய போகிறேன். ஸோ கட்டிங்ஸ் மூலிமா எப்படி வளர்க்குறதுன்னு நான் வந்து இந்த செடியை வந்து எப்படி கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்குறதுன்றதை நான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பூச்செடி தான் நான் வந்து இப்போ வந்து நடவு செய்ய போகிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிளை மட்டும் தான் கிடச்சிது. ஸோ அந்த கிளையை வச்சு நான் எப்படி கட்டிங்ஸ் மூலிமா வந்து வீட்டிலேயே வந்து வளர்க்குறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த செடியை நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த களைகள் கீழே சின்ன சின்ன கிளைகள் எல்லாத்தையும் நான் வந்து வெட்டி எடுத்துட்டேன். வெட்டி எடுத்துகிட்டு அடியில் பார்த்தீங்கன்னா தண்டு பகுதி நம்ம நடவு செய்யலாம். ஸோ அந்த பகுதியை வந்து சீவிட்டு, ஸோ அதுக்கு மேலே ஆலோவேரா ஜெல்லை வந்து நான் வந்து அப்ளை பண்ணுறேன். நான் பார்த்திங்கன்னா நிறைய வந்து செடி வந்து நடவு வந்து செஞ்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆலோவேரா ஜெல்லு யூஸ் பண்ணி தான் நிறைய செடியை வந்து கட்டிங்ஸ் மூலிமா வந்து வளர்த்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடியும் வந்து அந்த மாதிரி தான் வளர்க்க போகிறேன். ஸோ ஆலோவேரா ஜெல் வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக சின்ன சின்ன இருக்கிற அந்த காம்புகள், அந்த கிளைகள்லாம் இருக்குல்ல, சைடில் வர கிளைகள்லாம் நான் வந்து வெட்டி எடுத்துட்டேன். வெட்டி எடுத்து வெறும் குச்சி மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணி நட்டு வைக்க போகிறேன். ஸோ ரெண்டு குச்சி வந்து நட்டு வைக்க போகிறேன் பாருங்கள். ஒன்று வந்து கொஞ்சம் கனமாக இருக்குது, கொஞ்சம் ஒன்று வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாட் வந்து எடுத்துகிட்டு, ஸோ 4 ஹோல்ஸ் வந்து போட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே மண்புழு உரம், கோகோ பீட்ஸ் ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி வந்து கொட்டிக்கிட்டு மண்ணை வந்து நல்லா வந்து டைட் பண்ணி விடுறேன். சின்ன சின்ன கல்லுகள்லாம் எடுத்து டைட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழி மாதிரி எடுத்து, ஸோ அந்த குழிக்குள்ளே இந்த ரெண்டு கிளைகளுமே வந்து நல்லா வந்து ஆழமாக நட்டு வச்சுட்டு, ஸோ மண்ணை வந்து நல்லா டைட் பண்ணணும். டைட் பண்ணி மண்ணை வந்து நல்லா அப்படியே உள்ளே வந்து கொட்டி வச்சுட்டு, ஸோ அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன கிளைகள் இருந்துச்சுல்ல, ஸோ அந்த கிளைகள்லாம் ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணாமல் அந்த கிளைகளுமே வந்து நட்டு வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கிளைகளை வந்து நான் வந்து அதுக்குள்ளவே நட்டு வச்சுட்டு பூவாளியில் வந்து தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் நான் என்ன எப்படி வியூஸ் இருந்துச்சுன்னு நான் வந்து சொல்கிறேன். ஸோ 10 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து அப்படியே நெகல் பிளேஸ்லேயே வந்து வச்சுட்டேன். 10 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம நட்டு வச்சுருந்தா சின்ன சின்ன கிளைகள் எதுவுமே வரலை. ஸோ அது எல்லாமே வந்து காஞ்சி போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் நான் எடுத்துட்டேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து துளிர் விட்டு வளர்ந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ, இந்த ட்ரிப்ஸ் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு கிளைகளை பார்த்தீங்கன்னா ஒரு கிளை வந்து காஞ்சி போயிடுச்சு. ஸோ கனமாக அந்த கிளை மட்டும் தான் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.